பல கோடி ரூபாய் மோசடியில் சிக்கிய நடிகையின் கணவர் அடுக்கடுக்கான வெளியான தகவல்களால் தொடரும் அமலாக்கத்துறை சோதனை. விவரங்கள் இந்த செய்தி தொகுப்பில்.
சுட்ட கதை நட்புனா என்னது தெரியுமா? லெஃப்ட், முருங்கைக்காய் சிப்ஸ் உள்ளிட்ட திரைப்படங்களை தயாரித்தவர் பிரபல தயாரிப்பாளரான ரவீந்தர் சந்திரசேகரன். லிப்ரா என்ற பெயரில் தயாரிப்பு நிறுவனம் நடத்தி வரும் இவர் 2022ஆம் ஆண்டு சின்னத்திரை நடிகையான மகாலட்சுமியை திருமணம் செய்து கொண்டார். கடந்த ஆண்டு தொழிலதிபர் பாலாஜி என்பவர் தயாரிப்பாளர் ரவீந்திர சந்திரசேகரன் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சென்னை மத்திய குற்றப்பிரிவில் பரபரப்பு புகார் ஒன்றை அளித்தார். அதில் ரவீந்தர் சந்திரசேகர் 2020ஆம் ஆண்டு நகராட்சி திடக்கழிவுகளை ஆற்றலாக மாற்றும் புதிய சுற்றுச்சூழல் திட்டத்தில் முதலீடு செய்யுமாறு கூறி தன்னிடம் 16 கோடி ரூபாய் பெற்று மோசடி செய்ததாக குற்றஞ்சாட்டியிருந்தார் பாலாஜி. வழக்கு விசாரணையில் சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்கள் தயாரிப்பாளர் ரவீந்தர் சந்திரசேகருக்கு எதிராக திரும்ப கடந்த செப்டம்பரில் மத்திய குற்றப்பிரிவு போலீசார் அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். பின்னர் ரவீந்தர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். இந்த மோசடி வழக்கில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்திருப்பதற்கான முகாந்திரம் உள்ளது என கூறி மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள அமலாக்கத்துறையும் வழக்கு விவரங்களை ஆராய்ந்ததாக தெரிகிறது. அதன் அடிப்படையில் நேற்று அசோக் நகர் 19வது அவென்யூவில் ரவீந்தர் சந்திரசேகரன் வசிக்கும் அடுக்குமாடி குடியிருப்பு, அவரது அலுவலகம் உள்ளிட்ட 5 இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனை நடத்தினர். காலை 7 மணி அளவில் தொடங்கிய சோதனை நாள் முழுவதும் நீடித்தது. சோதனையில் பல முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கிலும் ரவீந்தர் சந்திரசேகரன் சிக்க வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. சோதனை முழுமையாக நிறைவடைந்தவுடன் அதிகாரப்பூர்வ விவரங்கள் வெளியாகும் என அமலாக்கத்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.